ஹலோ வியூவர்ஸ், போன வீடியோவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷனில் யார் ஜெயிச்சு பிரதமராக வரப்போகிறாங்கங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷனில் தமிழகத்தில் எந்த கட்சி அதிக சீட்டு ஜெயிக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மும்முனை போட்டி நடக்குது. திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, அதிமுக கூட்டணி அப்படின்னு மும்முனை போட்டி நடக்குது. இந்த மூணு கட்சியில் எந்த கட்சி அதிகமான சீட்டு ஜெயிக்குங்கிறத பார்க்க போகிறோம். Tamil Nadu chief minister Stalin sir ஜாதகத்தை வச்சு திமுக கூட்டணி எத்தனை சீட்டு ஜெயிக்குங்கிறத நம்ம கணிச்சிடலாம். இப்போ அவரோட ஜாதகம் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம், சிம்ம ராசி, நடப்பு தசா புத்தி பார்த்தீங்கன்னா சனி தசால செவ்வாய் புத்தி நடக்குது. தசாநாதன் சனி மூணில் இருக்காரு, புத்திநாதன் செவ்வாய் எட்டில் இருக்காரு. தசாநாதனும் புத்திநாதனும் சஷ்டாஷ்டங்கமாக இருக்காங்க. சஷ்டாஷ்டங்கமாக இருக்கிறது ஒரு மைனஸ் தான். ஆனால் செவ்வாய் இந்த லக்னத்துக்கு ராஜ யோகாதிபதி. அதனால் இந்த செவ்வாய் புத்தி இவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த லோக்சபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் இவரோட திமுக கூட்டணி மேக்சிமம் சீட் தமிழகத்தில் ஜெயிக்கும். Former chief minister Edappadi Palaniswami sir ஜாதகத்தை வச்சு அதிமுக இந்த லோக்சபா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் எவ்வளோ சீட்டு ஜெயிக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி சார் ஜாதகம் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இவருக்கு ரிஷப லக்னம், கன்னியா ராசி, நடப்பு தசா புத்தி புதன் தசால கேது புத்தி நடக்குது. புதன் பத்தில் இருக்காரு, கேது ரெண்டில் இருக்காரு. புதனையும் கேதுவையும் செவ்வாய் ஏழாம் பாவகத்தில் உள்ள செவ்வாய் பார்க்குறாரு. செவ்வாய் தன்னோட நாலாம் பார்வையால் தசாநாதன் புதனை பார்க்குறாரு. எட்டாம் பார்வையால் புத்திநாதன் கேதுவை பார்க்குறாரு. செவ்வாய் இந்த லக்னத்துக்கு ஏழு பன்னெண்டாம் அதிபதி, மாரக விரய அதிபதி. அவரோட பார்வை வாங்கின புதனும் கேதுவும் நல்ல பலன்கள் தராது. செவ்வாய் இந்த லக்னத்துக்கு அவயோகருங்கிறதுனால அவர் பார்வையை வாங்கின புதனும் கேதுவும் சுமாரான பலன் தான் தரும். இந்த கேது புத்தி இவருக்கு ஏழு பன்னெண்டாம் அதிபதி பார்வையை வாங்கினதுனால சாதகம் இல்லாத அமைப்புல இருக்கு. அதனால அதிமுக கூட்டணிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் சாதகம் இல்லை. இந்த தடவை அதிமுக ஒரு சீட்டு ஜெயிக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். அடுத்ததா பாஜக கூட்டணி. பாஜக கூட்டணி தமிழகத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷனில் ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்கும். ஜாதகப்படி தமிழகத்தில் திமுக கூட்டணி மேக்சிமம் சீட்டு ஜெயிக்கும். அதிமுக கூட்டணி ஒரு சீட்டு ஜெயிக்கிறது கூட கஷ்டம். பாஜக கூட்டணி நல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்கும். இந்த கணிப்பை நான் இப்போ சொல்லலை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலையே என்னோடய ஃபேஸ்புக்கில் இதை பற்றி போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த கணிப்பை நான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.